வணக்கம். காலைநேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். நாளை வாக்கெடுப்பு நடத்தப்பட்டாலும் தேசிய மக்கள் சக்தி கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றும் என பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு ஆளும் கட்சிக்கு பதினோரு உறுப்பினர்கள் மாத்திரமே தேவையாகும். ஆனால் பதினொன்றுக்கும் அதிகமான சுயேட்சை உறுப்பினர்கள் அவர்களது ஆதரவை எமக்கு வழங்கியுள்ளனர். எனவே நாளை வாக்கெடுப்பு நடத்தப்பட்டாலும் தேசிய மக்கள் சக்தியின் மேயர் வேட்பாளரை வெற்றி பெறுவார் என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக முன்னணியில் போட்டியிட்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற வேட்பாளர் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பதாக உறுதியளிக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. இந்நிகழ்வின் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இதனை தெரிவித்தார். கொழும்பில் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து நாற்பத்தெட்டு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றனர். ஆட்சி அமைப்பதற்கு இன்னும் எமக்கு பதினோரு உறுப்பினர்கள் மாத்திரமே தேவை. ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து இருபத்தொன்பது பேர் மாத்திரமே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றனர். அவர்கள் ஆட்சியமைக்க வேண்டுமெனில் இன்னும் முப்பது உறுப்பினர்களின் ஆதரவு தேவையாகும். பதினொன்றுக்கும் அதிகமான சுயேட்சை உறுப்பினர்களின் ஆதரவு எமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியமைப்பதற்காக உறுப்பினர்களின் எண்ணிக்கையை தற்போது தேசிய மக்கள் சக்தி பூர்த்தி செய்துள்ளது. ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியிடம் தற்போது எத்தனை உறுப்பினர்கள் இருக்கின்றனர் என்பதையோ யார் மேயர் வேட்பாளர் என்பதையோ கூற முடியாது அக்கட்சியினர் தடுமாறுகின்றனர். ஆனால் நாம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு முன்னதாகவே எமது மேயர் பிரதி மேயரையும் அறிவித்திருக்கின்றோம். ஐக்கிய மக்கள் சக்தியின் மேயர் வேட்பாளர் தனது தொகுதியில் தோல்வியடைந்துள்ளார். எனவே தற்போது ரீசா சரூக் என்பவர் மேயர் வேட்பாளர் என தெரிவிக்கப்படுகிறது. இவர் தொடர்பில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. ஊழல் மோசடி குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஒருவரையா நீங்கள் மேயர் வேட்பாளராக்குகின்றீர்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியிடம் கேள்வி எழுப்புகின்றோம். ஏனைய மாநகர சபையை போன்று அல்லாமல் கொழும்பு மாநகர சபை பல்வேறு துறைகளில் மத்திய அரசாங்கத்துடன் நேரடி தொடர்புகளை கொண்டுள்ளது. அவ்வாறு இருக்கையில் மாநகர சபை அதிகாரமும் ஆளும் கட்சியிடம் காணப்பட்டால் மாத்திரமே வேலை திட்டங்களை நெருக்கடிகளின்றி முன்னெடுத்து செல்ல முடியும். மக்கள் இதனையே எதிர்பார்க்கின்றனர். எமக்கு பத்து நாட்கள் கால அவகாசம் தேவையற்றது. நாளை வாக்கெடுப்பினை நடாத்தினாலும் நாம் வெற்றி பெறுவோம். கொழும்பு மாநகர மேயர் ராய்கலி பல்தசார் என்பது நிச்சயிக்கப்பட்டுவிட்டது.
දාන කෙනා කියලා. අන්න දැන් කෙනෙක් හොයාගෙන ඉන්නවා. ඊට පස්සේ තුන්වෙනි කෙනෙක් රීසා සරුක් කියලා. රීසා සරුක් තමයි නගරාධිපති කියන්නේ කියලා කරන්නේ කියලා මොජිබ රහ්මාන් ඇතුළු කට්ටිය දැන් කියන්න පටන් ගන්නවා. මම දැක්කා.
இந்தியாவுடன் செய்து கொள்ளப்பட்டுள்ள ஒப்பந்தங்கள் தொடர்பில் நாட்டுக்கு தெரியப்படுத்தப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ஐ பி பெரேரா தெரிவித்துள்ளார். இந்தியாவுடன் செய்து கொள்ளப்பட்டுள்ள ஒப்பந்தங்கள் தொடர்பில் அரசாங்கம் இன்னும் நாடாளுமன்றத்துக்கோ நாட்டுக்கோ தெரியப்படுத்தவில்லை. அவ்வாறெனில் அரசாங்கம் செய்யக்கூடாத ஒன்றை செய்துள்ளதா, தெரிந்தா தெரியாமலா, எமது தாய்நாடு காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதா என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஐ பி பெரேரா கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். இந்தியாவுடன் எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன, அவற்றின் உள்ளடக்கங்கள் எவ்வாறானவை, அவற்றுக்கு சட்டமாதிபரின் அனுமதி கிடைக்கப் பெற்றதா அல்லது அமைச்சரவை அனுமதி கிடைத்ததா, அவை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதா என்பது தொடர்பில் நாம் தொடர்ச்சியாக கேள்விகளை முன்வைத்தோம். கடந்த வாரம் பிரதமரிடம் இது குறித்து கேள்வி எழுப்பினோம். ஆனால் பிரதமருக்கு பதிலாக சபை முதல்வர் எழுந்து தம்பசம் தகவல் இல்லை என்றும் அதற்கு சற்று கால அவகாசம் வேண்டும் என்றும் கூறினார். நாட்டில் பரவலான பேசுபொருளாக அமைந்த இந்த விவகாரம் தொடர்பில் தம்மிடம் தகவல் இல்லை என சபை முதல்வர் கூறுவது புதுமையாக உள்ளது. புரிதொரு நாட்டுடன் செய்து கொள்ளப்படும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தொடர்பில் கேள்வி எழுப்பினாலும் எழுப்பப்படாவிட்டாலும் அவை தொடர்பான புரிதல்கள் அமைச்சர்களுக்கு இருக்க வேண்டும். தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக இந்த ஒப்பந்தங்களின் பிரதிகளை ஜனாதிபதி செயலகத்திடம் கோரிய போது தம்பசம் அவை இல்லை என்ற பதிலே வழங்கப்பட்டது. எதற்காக இது குறித்த தகவல்கள் மறைக்கப்படுகின்றன? எமது கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்கான சந்தர்ப்பம் இருக்கும் இருந்தும் பிரதமர் ஏன் அதனை புறக்கணிக்கின்றார்? அவ்வாறெனில் அரசாங்கம் செய்யக்கூடாத ஒன்றை செய்துள்ளதா, தெரிந்தோ தெரியாமலோ எமது தாய்நாடு காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதா? நாடாளுமன்றத்தில் இந்த ஒப்பந்தங்கள் தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பித்து அவை குறித்த விவாதங்களை நிறைவுக்கு கொண்டு வர முடியும் அல்லவா? ஆனால் அதற்கான தைரியம் அரசாங்கத்துக்கு இல்லை. நாடாளுமன்றத்தில் பல சந்தர்ப்பங்களில் நாம் இது குறித்து கேள்வி எழுப்பியிருக்கின்றோம். பொதுமக்களும் இது தொடர்பில் கேள்வி எழுப்புகின்றனர் என்பதை அரசாங்கமும் அறியும். மறைக்கக்கூடியவாறான உள்ளடக்கங்கள் இந்த ஒப்பந்தங்களில் காணப்படுகின்றமை கவலைக்குரியதாகும். முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விவகாரத்திலும் அரசாங்கம் இவ்வாறுதான் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனைத்து விடயங்களிலும் தலையிடும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த விடயத்தில் அமைதியாக உள்ளார். அறிக்கையை தயாரித்துக் கொண்டிருப்பதாகவும் அறிக்கை சமர்ப்பிக்கும்படி காத்திருக்குமாறும் கூறுகின்றனர். ஆனால் அந்த அறிக்கையை தயாரிப்பது சுயாதீன குழு அல்ல, அரசாங்கத்தின் அமைச்சர்களே அக்குழுவில் உள்ளனர். அவர்கள் தமக்கு ஏற்றாற்போல அதனை தயாரித்துக் கொள்வர். எனவே அதில் கூறப்படும் விடயங்களை முழுமையாக ஏற்க முடியாது என ஐ பி பெரேரா தெரிவித்துள்ளார். மோசடி வழக்கில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட ஒருவருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட்டமை தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது.
மோசடி வழக்கில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட ஒருவருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட்டமை தொடர்பில் சிறைச்சாலைகள் திணைக்களம் தெளிவுபடுத்தியுள்ளது. நிதி நிறுவனம் ஒன்றின் முன்னாள் மேலாளரான டபிள்யூ எம் அதுல திலகரட்ன நான்கு மில்லியன் ரூபாய் பணத்தை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை பெற்று வந்ததாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் குறிப்பிட்ட தகுதி அளவுகோல்களை பூர்த்தி செய்யும் கைதிகளுக்கு வழங்கப்படும் வருடாந்த வேசாக் போயா தின பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட்ட கைதிகள் குழுவில் திலகரட்னவும் ஒருவராக இருந்தார் என சிறைச்சாலைகள் பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். திலகரட்ன தனித்து பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்படவில்லை. எனினும் அவரது தண்டனை அமைப்பு மற்றும் அபராதத்தை குறைத்தல் காரணமாக பொது வழிகாட்டுதலின் கீழ் அவர் பொது மன்னிப்புக்கு தகுதி பெற்றுள்ளார் என திணைக்களம் சுட்டிக்காட்டியது. இந்த விடுதலை நிலையான சட்ட நடைமுறைகளை பின்பற்றியது என்றும் விதிவிலக்கானது அல்ல, அரசியல் நோக்கம் கொண்டதல்ல எனவும் சிறைச்சாலைகள் திணைக்களம் வலியுறுத்தியுள்ளது. வற்றாப்பளை கோயில் திருவிழாவிற்கான போக்குவரத்து முகாமைத்துவ திட்டம் வெளியிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு வற்றாப்பளை கண்ணகியம்மன் கோயில் திருவிழாவில் கலந்து கொள்ளும் அனைத்து பக்தர்களுடைய பாதுகாப்பையும் சீரான போக்குவரத்தையும் உறுதி செய்வதற்காக திருவிழா காலம் முழுவதும் ஒரு சிறப்பு போக்குவரத்து மேலாண்மை திட்டம் நடைமுறையில் இருக்கும் என முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் அனைத்து வாகன ஓட்டுநர்கள் மற்றும் பக்தர்கள் குறித்த போக்குவரத்து வழிகாட்டுதல்களை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் வற்றாப்பளை கோயில் பகுதிக்குள் நுழையும் அனைத்து வாகனங்களும் முல்லைத்தீவு மாங்குளம் சாலையில் மூன்றாவது மைல்கல் சந்தியை பயன்படுத்த வேண்டும். இந்த சந்தி கோவில் வளாகத்திற்கு வரும் அனைத்து போக்குவரத்துக்கும் முதன்மை நுழைவு பாதையாக செயல்படும். கோயில் தரிப்பிடத்திலிருந்து வாகனங்கள் வற்றாப்பளை சலூன் சந்தி வழியாக வெளியேறி வற்றாப்பளை முள்ளியவளை சாலை வழியாக சன்னியம்மன் சந்தி முல்லைத்தீவு மாங்குளம் சாலையில் செல்ல வேண்டும். கேப்பாப்புலவு சாலை வழியாக வெளியேறும் வாகனங்கள் சலூன் சந்தி வழியாகவும் வெளியேறலாம். மேலும் புதுக்குடியிருப்பிலிருந்து கேப்பாப்புலவு சாலை வழியாக பயணிக்க திட்டமிடும் பக்தர்கள் முல்லைத்தீவு பிரதான சாலையை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மூன்றாவது மைல்கல் சந்தியை அடைந்து கோவில் பகுதிக்குள் சிரமமின்றி நுழைய இது மிகவும் நேரடி மற்றும் வசதியான பாதையாகும். வற்றாப்பளை சலூன் சந்தி நுழைவு அனுமதிக்கப்படாது என்பதால் கேப்பாப்புலவு சாலை வழியாக பயணிக்க முயற்சிக்க வேண்டாம். அனைவருக்கும் பாதுகாப்பான, அமைதியான மற்றும் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட யாத்திரை அனுபவத்தை உறுதி செய்வதற்காக அனைத்து பக்தர்களும் வாகன ஓட்டுநர்களும் போக்குவரத்து போலீஸ் மற்றும் விழா ஏற்பாட்டாளர்களுடன் முழுமையாக ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்வதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். யாழ்ப்பாணம் கச்சேரி கண்மையில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். துவிச்சக்கர வண்டியில் வந்த இருவர் மீது வாகனம் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தை ஏற்படுத்திய வாகனம் தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த இருவரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணி சேத்துப்பாத்தி இந்துமயான மனித புதைக்குழியில் அடையாளம் காணப்பட்ட பத்தொன்பது எலும்புக்கூடுகளும் அகழ்ந்து வெளியே எடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சேத்துப்பாத்தி இந்துமயான மனித புதைக்குழியின் ஆரம்ப கட்ட பரீட்சார்த்த அகழ்வின் போது அடையாளம் காணப்பட்ட பத்தொன்பது எலும்புக்கூடுகளும் புதைக்குழியிலிருந்து வெளியே மீட்கப்பட்டுள்ளன. சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் பரீட்சார்த்த அகழ்வு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஆவண்ணா ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. அதற்கமைய பரீட்சார்த்த அகழ்வு பணி நேற்றுடன் தற்காலிகமாக நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இந்த மனித புதைக்குழி அகழ்வு பணியை மேலும் நாற்பத்தைந்து நாட்களுக்கு நீடித்து நீதவான் ஆவண்ணா ஆனந்தராஜா நேற்று அனுமதி அளித்திருந்தார். நாற்பத்தைந்து நாட்களுக்கான அகழ்வு பணிக்கான பாதீட்டை நேற்று சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதியிடம் ஒப்படைத்துள்ளார். அந்த வகையில் அடுத்த மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்காக உத்தேச திகதியாக எதிர்வரும் இருபத்தாறாம் தேதியை நீதவான் அனுமதித்துள்ளார். உத்தேச தேதிக்கு முன்னதாக சமர்ப்பிக்கப்பட்ட பாதீட்டின் நிதி கிடைக்கப் பெற்றால் மூன்றாம் கட்ட அகழ்வு பணி உத்தேசிக்கப்பட்ட திகதியில் இடம்பெறும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பரீட்சார்த்த அகழ்வு பணியின் நிறைவு குறித்து சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா கருத்து வெளியிட்டார்.
கடந்த ஒன்பது நாட்களுக்கான அகழ்வு பணி ஒரு பரீட்சார்த்தகரமான அகழ்வு பணியாகவே மேற்கொள்ளப்பட்டிருந்தது. எத்தனை மனித எண்பு தொகுதிகள் காணப்படுகின்றது என்றும் அது தொடர்பான அடிப்படைகளை ஆராய்வதற்காக நிபுணர்களினுடைய அபிப்பிராயங்களை பெறுவதற்காகவுமானதாக இந்த பரீட்சார்த்த அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்டிருந்தது. பரீட்சார்த்த அகழ்வு பணி நிறைவுறுகின்ற இன்றைய நிலையில பத்தொன்பது முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் வந்து அடையாளம் காணப்பட்டு குறிக்கப்பட்டிருந்தது. இன்றைய முடிவு நாள்ல அந்த பத்தொன்பது எண்பு தொகுதிகளும் முழுமையாக அகழ்வு பணி இடத்திலிருந்து அகற்றப்பட்டு பாதுகாப்பாக சேகரிக்கப்பட்டு நீதிமன்றத்தினுடைய பாதுகாப்பு கொடுக்கப்பட இருக்கின்றது. நீதிமன்றம் இது குற்றம் நிகழ்ந்த ஒரு சடலங்களை புதைப்பதற்கான ஒரு இடமாக பாரிய மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்தியிருந்த நிலையில இது தொடர்பான மேலதிகமான நடவடிக்கைகளை வந்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி என்று சட்ட வைத்திய நிபுணர் செல்லையா பிரணவன் அவர்கள் நேற்று நீதிமன்றத்தில் கோரிக்கை விட்டிருந்தார். அதற்கு அமைவாக அதற்கான செலவிட்டு பாதீட்டை வந்து நீதிமன்றத்துல வந்து காலதாமதமின்றி ஒப்படைக்க சொன்ன அடிப்படையில இன்று நீதிமன்றத்திடம் அந்த பாதீடு தயாரிக்கப்பட்டு கையளிக்கப்பட்டிருக்குது. இரண்டு வார கால அவகாசம் கேட்கப்பட்டதன் அடிப்படையில அந்த நிதி பாதீடு அனுப்பி வைக்கப்பட்டு உத்தேச திகதியாக கிட்டத்தட்ட ஜூன் மாதம் இருபதாம் தேதி மீளவும் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கிறதுக்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. பாதீட்டினுடைய அங்கீகாரம், நிதி அனுசரணை ஆகியவற்றின் அனுமதியின் பின்னர் நிச்சயமாக அந்த திகதியில் ஆரம்பிக்கப்பட முடியுமா இல்லையா என்பது வந்து நீதிமன்றத்தினால தீர்மானிக்கப்பட்டு பங்கு பெற்றும் திறத்தினருக்கு அறிவிக்கப்படும் சொல்லி என்று இன்றைக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்ட நேரத்துல வந்து ட்ரோன் கேமராவின் உதவியோட குறித்த சந்தேகத்துக்கிடமாக இருக்கலாம் என்ற பகுதி வந்து படங்கள் எடுக்கப்பட்டிருக்குது. அது எடுக்கப்பட்டு தற்போது ஆய்வுக்காக வந்து தொல்பொருள் பேராசிரியர் சுமதுவாகரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்குது. அவர் தகுந்த ஆய்வுகளை மேற்கொண்டு நீதிமன்றத்துக்கு அது தொடர்பான மேலதிக அறிக்கைகளை சமர்ப்பிக்கிறதுக்கு இருக்கிறார். ட்ரோன் மூலமாக வந்து எடுக்கப்பட்ட படத்தின் அடிப்படையிலேயும் உத்தேசமான பிரதேசங்களை அடையாளம் காண முடியுமே ஒழிய ஆரம்பமும் முடிவும் என்றது வந்து இப்போதைய நிலைமையில வந்து சொல்ல முடியாது. யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தால போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து தொடர்ச்சியாக பாதுகாப்பு வந்து தாங்கள் முன்னெடுப்பார்கள் என்று சொன்னதோட சிந்துபாத்தி இந்து மயானத்தினுடைய நிர்வாக குழுவினர்ல இருந்து ரெண்டு பேர் வந்து குறித்த போலீஸ் அலுவலர்களோட வந்து பாதுகாப்பு தொடர்பாக வந்து அவர்களோட தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி என்னது கட்டளையிடப்பட்டது. அதற்கு அந்த குறித்த இந்து மயான நிர்வாகத்தினரும் ஒத்துழைத்துள்ளார்கள். நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பும் வந்து தொடர்ச்சியாக பாதுகாப்பு தொடர்பில் இருக்கும் சொல்லி என்பது அறிவிக்கப்பட்டது.
மன்னார் பேசாலை புனித வெற்றிநாயகி ஆலயத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு நேற்று உறுதி பூசுதல் வழங்கப்பட்டது. மன்னார் மறை மாவட்டத்தின் பேசாலை புனித வெற்றிநாயகி ஆலயத்தைச் சேர்ந்த எழுபத்தொரு மாணவ மாணவிகளுக்கு நேற்று காலை உறுதிப்பூசுதல் திருவருட்சாதனம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. பேசாலை பங்கு தந்தை எஸ் சத்யராஜ் அடிகளாரின் ஏற்பாட்டில் மன்னார் மறைமாவட்ட ஆயர் அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் உறுதி பூசுதல் வழங்கப்பட்டது. ஆயர் தலைமையில் இடம்பெற்ற கூட்டு திருப்பலியில் மன்னார் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை தமிழ்நேசன் அடிகளார், மன்னார் ஆயர் இல்லநிதி பொறுப்பாளர் சுரேந்திரன் ரெவல் அடிகளார் இணைந்து கொண்டனர். இலங்கைக்கு கடத்துவதற்காக தமிழ்நாடு ராமேஸ்வரம் கடற்கரையில் பதுக்கி வைக்கப்பட்ட ஐம்பது கிலோ கஞ்சாவுடன் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கைக்கு கடத்துவதற்காக தமிழ்நாடு ராமேஸ்வரம் கடற்கரை பகுதியில் காரில் பதுக்கி வைக்கப்பட்ட ஐம்பது கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதுடன் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று இலங்கைக்கு கஞ்சா கடத்தப்படுவதாக ராமேஸ்வரம் துறைமுக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் ராமேஸ்வரம் துறைமுகம் கடற்கரையில் சந்தேகத்துக்கிடமான கார் சோதனையிடப்பட்ட போது ஐம்பது கிலோ கஞ்சா கைப்பற்றப்பட்டதுடன் தங்கச்சிமடம் மற்றும் ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். எதிர்வரும் பத்தாம் தேதி முதல் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எதிர்வரும் பத்தாம் தேதி முதல் நாட்டின் தென்மேற்கு பகுதியில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அடுத்த முப்பத்தாறு மணித்தியாலத்திற்கான வானிலை முன்னறிவித்தலையும் வெளியிட்டுள்ளது. நாட்டை சுற்றியுள்ள கடல் பகுதிகளில் அவ்வப்போது பலத்த காற்று வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வட மேற்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.